சார், அண்ணா உங்கள் பாட்டு ஒரு பாட்டு அருமையான பாட்டுண்ணே அப்படின்னு சொன்னேன். என்ன பண்ண நான் பண்ணதா என்ன பாட்டு பாடு? ஒருவனுக்கு ஒருத்தி என்று உறவு கண்டோம் திருக்குறளினிலே அப்படின்னு ஒரு பாட்டு சார், தேனும் பாலும் படத்தில். அந்த பாட்டு பாடி காமிச்சேன். நான் பண்ணதா அந்த பாட்டு? என்ன ஒரு குழந்தைத்தனம் சார் இது. வெளியிலேருந்து பார்க்குறவங்க என்ன நினைப்பான், வந்தா பண்ணுறாரியா அவர் அப்படின்னு தான் நினைப்பான். நான் பண்ணதா அது? இரு இரு. அப்போது அது மியூசிக் பேஷன் பாருங்கள் சார். அவருக்கு பனியனோடு இருக்கார் சார், பனியன் வேஷ்டி. போய் பாத்ரூம் போயிட்டு வராரு. கை அலமிண்டு, டேய் டிக்கில் இந்த 6 மணி தேடு சார். நைட்டு 1:30 மணி இருக்கும் சார். டிக்கில் இந்த 6 மணி தேடு. ஏய் வீரமணி பின்னாடி வேணாம், நீ வண்டி ஓரமாக ஓரமாக போடுறேன். 6 மணித்தை பிரித்து எங்கள் காரில் பாடு இந்த பாட்டு பாடு.
அடா அடா அடா.
ஒருவனுக்கு ஒருத்தி என்று உறவு கண்டோம் திருக்குறளினிலே தரலலே லாலே. நான் பண்ணுதா? அப்புறம் ஸ்ரீராமன் சரணம் ஜானகியின் தானனின்னா நானனின்னா ஸ்ரீராமன் ஜானகியின் தானலே லாலலே தானலே ராரரே தாரரே ரானா நானா தானனா நானனினா ஆனனினா நானனினே தானனே ராரரே தாரரே ராரரே ஒருவனுக்கு கண்ணில் தண்ணி வருது சார் அவருக்கு.
ஒருவனுக்கு ஒருத்தி என்றே உறவு கண்டோம் திருக்குறளினிலே, உலகமென்னும் தமிழ் கோவிலிலே. நெஞ்சிருந்தால் நினைவிருக்கும், நினைவில் ஒரு மலர் இருக்கும். நெஞ்சிருந்தால் நினைவிருக்கும், நினைவில் ஒரு மலர் இருக்கும். ஒரு மலரில் மனது வைத்து உறவு கண்டால் நல்ல சுகம் இருக்கும். கங்கையிலே குளிக்கையிலே காவிரியில் மனது வைத்தால் அந்த சுகம் இது தருமோ, இந்த சுகம் அது தருமோ? ஒருவனுக்கு ஒருத்தி என்றே உறவு கண்டோம் திருக்குறளினிலே, உலகமென்னும் தமிழ் கோவிலிலே. ஸ்ரீராமன் ஜானகியின் திருமுகத்தை பார்த்திருந்தான். ஸ்ரீராமன் ஜானகியின் திருமுகத்தை பார்த்திருந்தான். இன்று வரை அழியாமல் இதயங்கள் மீதே வாழுகின்றான். ராமனுக்கு ஓர் மனது, நல்லவர்க்கு ஓர் உறவு. காலமெல்லாம் வானமதில் காண்பதெல்லாம் ஓர் நிலவு.
என்னடா ஏன் கம்போசிஷன் அது? இல்லைண்ணா நான் பண்ணியிருக்க மாட்டேன்டா அதை. அப்படின்னா என்ன தன்னை சிரமப்படுத்திக்கிறது அவரை மாதிரி முடியாது சார். இல்லைண்ணா நான் பண்ணியிருக்க மாட்டேன் மாமாவோ அப்படின்றார் சார். இல்லைண்ணா நீங்கள் பண்ணதுண்ணே தேனும் பாலும் படானே சிவாஜி பத்மினின்னு நான் சொல்கிறேன். அப்படியா? சரி, நான் என்ன பண்ணிருக்கட்டும்டா, ஒரு பாட்டு மாதிரி என்னால் இன்னி வரைக்கும் பண்ண முடியலடா அவர் சொல்கிறார்.
ம் ம்
அப்படின்னு என்ன பாட்டு அப்படின்னு ஹார்மோனியத்தை வச்சுட்டு ஆடிட்டு கண்ணில் இந்த கண்ணு தண்ணி கோத்து நிற்கும்னு சொல்லுவாங்களா சார், அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பாட்டு நான் பண்ணலாம். இன்னொரு இங்கு நீ ஒரு பாதி எத்தனை மணிக்கு நைட்டு 1:30 மணிக்கு கத்தி பாடுறாரு அப்படின்னு பாடுறாரு சார். எனக்கு உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு சார். சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பாட்டு என் லைஃப்பில் நான் பண்ணலடா.
ம்
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி ஒன்று கேட்டால் சமகால மியூசிக் டைரக்டர்ஸ்.
கரெக்ட் கரெக்ட். அவர் மேலே பெரிய மரியாதை வச்சிருந்தார்.
இங்கு நீ ஒரு பாதி, நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. இங்கு நீ ஒரு பாதி, நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், காதலின் முன்னே நீயும் நானும் வேறல்ல உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல. நீ இல்லாமல் நானும் நான் அல்ல, நீ இல்லாமல் நானும் நான் அல்ல.